ஒரு நாள் கானகத்தில் தேவயானியும் அசுரகுலத்து கன்னியரும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பிறகு அருகில் இருந்த குளத்தில் நீராடி மகிழ்ந்தார்கள். அப்போது திடீரென காற்று வீசியதால் அனைவரின் ஆடைகளும் கலந்துவிட்டன. குளித்து முடித்த அனைவரும் தங்களது ஆடைகளை அணிந்து கொண்டார்கள். ஆனால் அசுரகுலத்து ராஜகுமாரியான சர்மிஷ்டை தவறுதலாக தேவயானியின் ஆடையை எடுத்து சுற்றி கொண்டாள். இதை பார்த்த தேவயானி, ஏய் அசுர பெண்ணே, உனக்கு மரியாதை தெரியவில்லையா? நீ ராஜகுலத்து பெண்ணாக இருந்தாலும் ஒரு குருவின் மகளின் ஆடையை உடுத்தும் தகுதி உனக்கு எங்கே ஏற்பட்டது என்று கேட்டாள். இதை கேட்ட சர்மிஷ்டை கடும் கோபம் கொண்டாள். அடியே தேவயானி, விருஷபர்வராஜன் முன்னால் நாள்தோறும் உன் தந்தை தலை வணங்குவதை நீ மறந்து விட்டாயா? உன் தந்தை ஒரு யாசகர். நான் பிறருக்கு பொருள் கொடுக்கும் ராஜகுலத்தை சேர்ந்தவள். நீயா என்னை ஏசுகிறாய் என்று கடும் சொற்களால் கூறினாள். இருவரும் வாய் வார்த்தையில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். கோபம் பிடித்த சர்மிஷ்டை தேவயானியின் கன்னத்தில் அறைந்து அருகில் இருந்த ஒரு கிணற்றில் தள்ளிவிட்டாள். தேவயானி இறந்துவிட்டாள் என்று கருதி சர்மிஷ்டையும் மற்ற அசுர கன்னியர்களும் அரண்மனைக்கு திரும்பிவிட்டார்கள். அந்த வனத்திற்கு வேட்டையாட வந்த பரதகுலத்து தெய்வீக சக்கரவர்த்தியான யயாதி தாகம் தீர நீர் தேடிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் அந்த கிணற்றுக்கு அருகில் வந்தான். கிணற்றினுள் பார்க்கும்போது பேரழகு வாய்ந்த தேவயானியை பார்த்து வியந்தான். பெண்ணே, நீ யார்? எந்த குலத்தைச் சேர்ந்தவள்? எப்படி இந்த கிணற்றுக்குள் விழுந்தாய் என்று கேட்டான். தேவயானி பதில் கொடுத்தாள். நான் அசுரகுல குருவான சுக்கராச்சாரியாரின் மகள். என் பெயர் தேவயானி. தயவு செய்து என்னை இந்த கிணற்றிலிருந்து மீட்டெடுங்கள் என்று கேட்டாள். யயாதி கிணற்றுக்குள் இறங்கி தேவயானியின் கரத்தை பிடித்து தூக்கிவிட்டான். தேவயானி மேலே வந்தவுடன், நீ எனது வலது கரத்தை பிடித்தாய், ஆகவே நீயே என் கணவன் என்று கூறினாள். ஆனால் யயாதி மறுத்துவிட்டான். நீ பிராமண பெண், நான் சத்திரியன். நாம் இருவரும் திருமணம் செய்வது கூடாது. நீ உன் வீட்டிற்கு செல் என்று கூறினான். தேவயானி மனமுடைந்து வனத்தில் தனியாக நின்றாள். மகள் காணாமல் போனதை அறிந்த சுக்கராச்சாரியார் அந்த பக்கம் வந்தார். மகளை பார்த்து, துக்கம் சந்தோஷம் எல்லாமே வெளி நிகழ்வுகள், எந்த காரணத்திற்காகவும் கோபம் கொள்ளாதே என்று அறிவுரை கூறினார். ஆனால் தேவயானி, தந்தையே, விருஷபர்வராஜனின் மகள் சர்மிஷ்டை என்னை யாசகனின் மகள் என்று அவமதித்தாள். அவளோடு நான் ஒருபோதும் இருக்க முடியாது என்று கூறினாள். தன்னுடைய மகளின் கோபத்தை பார்த்த சுக்கராச்சாரியார் விருஷபர்வராஜனிடம் சென்றார். உன் மகள் தேவயானியை அவமதித்து கிணற்றில் தள்ளிவிட்டாள். ஆதலால் என் மகள் இனி இங்கிருக்க மாட்டாள். எனவே நானும் இந்த நாட்டை விட்டு போகிறேன் என்று கூறினார். இதை கேட்ட விருஷபர்வராஜன், குருவே, நீங்கள் என் நாட்டை விட்டு நீங்கினால் நான் அக்னி பிரவேசம் செய்ய வேண்டும் என்று கூறினான். அதற்கு சுக்கராச்சாரியார், நீ எந்த நிலைக்கு சென்றாலும் பரவாயில்லை, என் மகளின் துக்கத்தை என்னால் தாங்க முடியாது. உன் மகளை தேவயானிக்கு பணிப்பெண்ணாக அனுப்பி வை என்று கூறினார்.
விருஷபர்வரும் சர்மிஷ்டையும் சமாதானம் கூற தேவயானி, சர்மிஷ்டை என் பணிப்பெண்ணாக வர வேண்டும். நான் திருமணம் செய்யும் போது அவளும் என் கூடவே வர வேண்டும் என்று கூறினாள். சர்மிஷ்டை இதற்கு ஒப்புக்கொண்டு, என் தவறால் என் தந்தை கஷ்டப்படக்கூடாது. இன்று முதல் நான் தேவயானியின் பணிப்பெண்ணாக இருக்கிறேன் என்று கூறினாள். நாட்களும் கழிந்தன. மீண்டும் வனத்திற்கே வந்த யயாதி தேவயானியை சந்தித்தான். நீ என் கரத்தை பிடித்தாய், ஆகவே நீயே என் கணவன் என்று மறுபடியும் கூறினாள். இந்த முறையும் யயாதி மறுத்தான். நான் பிராமண பெண்ணை மணக்க முடியாது என்று கூறினான். முடிவில் இருவரும் சுக்கராச்சாரியாரிடம் சென்று விவாதித்தார்கள். அவரே திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்ததால் யயாதியும் தேவயானியும் திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணத்திற்கு பிறகு சர்மிஷ்டை யயாதியை தனியாக சந்தித்து, நீ என்னையும் மணக்க வேண்டும் என்று கேட்டாள். யயாதி தேவயானிக்கு தெரியாமல் சர்மிஷ்டையையும் ரகசியமாக மணந்து கொண்டான். காலம் கழிந்தபோது இது தேவயானிக்கு தெரிய வந்தது. கோபம் கொண்டு அவள் தன் தந்தையிடம் சென்று, யயாதி என் மீது நம்பிக்கையை குலைத்து விட்டான் என்று புகார் கூறினாள். இதை கேட்ட சுக்கராச்சாரியார் கடும் கோபமடைந்து, யயாதியே, நீ உன் முதுமையை அடைவாயாக என்று சாபமிட்டார். சாபத்தின் விளைவாக யயாதி உடனே முதுமை அடைந்தான். தன் நிலையை புரிந்து கொண்ட அவன், குருவே, தயவு செய்து எனக்கு இந்த சாபத்திலிருந்து தப்பிக்கும் வழியை கூறுங்கள் என்று கேட்டான். அதற்கு சுக்கராச்சாரியார், இதற்கு பதிலாக நீ வேறொருவரிடம் இருந்து இளமை பெறலாம். அவர் சம்மதித்தால் உன் முதுமையை அவருக்கு கொடுத்து நீ இளமை பெறலாம் என்று கூறினார். இவ்வாறு தேவயானியின் வாழ்க்கையில் திருப்புமுனைகள் ஏற்பட்டன. யயாதி தன் இளமையை மீண்டும் பெற ஒரு வழியை கண்டுபிடித்தான். அவனது ஐந்து மகன்களில் ஒருவன் தனது இளமையை தந்தால் அவன் தன் முதுமையை அந்த மகனுக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்று தீர்மானித்தான். மேலும் இளமையை வழங்கும் மகனே தனது பேரரசை ஆளும் உரிமையை பெறுவான் என்று அறிவித்தான். முதலில் தனது மூத்த மகனுக்கு வந்தான். யயாதி தனது மூத்த மகனிடம் கேட்டு சென்று, மகனே, உன் இளமையை எனக்கு வழங்கி என் முதுமையை ஏற்றுக்கொள். நான் இன்னும் எனது வாழ்வில் திருப்தியாக காமசுகம் அனுபவிக்க முடியவில்லை என்று சொன்னான். ஆனால் மூத்த மகன், தந்தையே, முதுமை வந்தால் என்னால் எதையும் செய்ய முடியாது. மேலும் எனது தோற்றத்தை கண்டு பிறர் என் மீது ஏளனம் செய்யலாம். எனவே என் இளமையை உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று மறுத்தான். யயாதி தனது இரண்டாவது மகனிடம் இதே கோரிக்கையை முன்வைத்தான். ஆனால் அவனும், முதுமை என்பது வலிமையையும் அழகையும் மட்டுமல்லாதது அறிவையும் மங்கச் செய்யும். எனவே எனக்கு இது ஏற்றதல்ல என்று கூறி மறுத்துவிட்டான். யயாதி மீண்டும் தனது மூன்றாம் மகனிடம் சென்றான். அவனும், முதுமை வந்தால் எந்த ஒரு வீரத்திறனும் காணாமல் போய்விடும். யானை ஏறவும் குதிரை ஓட்டவும் முடியாது. பேசுவது கூட குளறிவிடும். எனவே நான் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது என்று மறுத்துவிட்டான்.
நான்காவது மகனிடம் தனது வேண்டுகோளை வைத்தபோது அவனும் தந்தையை இரக்கமின்றி, தந்தையே, முதுமை வந்த பிறகு எனது உடலை சுத்தம் செய்து கொள்ளவே மற்றவர்களின் உதவி தேவைப்படும். இது எனக்கு பெரும் துன்பமாக இருக்கும். எனவே உங்கள் கோரிக்கையை நான் நிறைவேற்ற முடியாது என்று மறுத்துவிட்டான். தனது மூத்த நான்கு மகன்களும் மறுத்ததால் யயாதி மிகுந்த வேதனையடைந்தான். கடைசி மகனான புருவை நோக்கி, மகனே, நீயாவது எனது முதுமையை ஏற்று உன் இளமையை எனக்கு தந்து என் வாழ்வை மீட்டிட வேண்டும் என்று கேட்டான். புரு தனது தந்தையை நேசித்தவன். அவனுக்கு தந்தையின் துன்பம் பார்க்க மனம் வரவில்லை. எனவே தந்தையே, உங்களின் இன்பத்திற்காக நான் என்னுடைய இளமையை மகிழ்ச்சியுடன் கொடுப்பேன். நீங்கள் விரும்பியபடி அனுபவித்து பின்னர் உங்கள் முதுமையை திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறினான். புருவின் இளமையை பெற்ற யயாதி மீண்டும் ஆற்றல் பெற்று அரசாட்சி மேற்கொண்டு வெகு நாட்கள் காமசுகங்களை அனுபவித்தான். ஆனால் எவ்வளவு அனுபவித்தாலும் அவனது ஆசை குறையவில்லை. முடிவில் யயாதி உண்மையான திருப்தி எது என்பதை கண்டறிந்தான். அவன் தனது மகன் புருவிடம் திரும்பி வந்து, மகனே, இப்போது எனக்கு உண்மையான அறியாமை நீங்கியுள்ளது. விருப்பங்களால் மனிதன் ஒருபோதும் திருப்தி அடைய முடியாது. எனவே நான் எப்போதும் தேடிக்கொண்டிருந்த சாந்தி நிலையை அடைய விரும்புகிறேன். என் முதுமையை திரும்ப பெற்றுக்கொண்டு நீயே அரசை ஆளு என்று கூறினான். இதற்கு பிறகு யயாதி வனத்திற்கு சென்று கடுமையான தவம் மேற்கொண்டு இறுதியில் சொர்க்கத்திற்கு சென்றான். இந்த கதையின் மூலமாக ஆசைகள் நிறைவடையாது என்றும் உண்மையான திருப்தி அறிவுடன் மட்டுமே கிடைக்கும் என்றும் அறியலாம். மனிதன் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் அது ஒருபோதும் நிறைவேறாது. உண்மையான சாந்தி மற்றும் திருப்தி என்பது அறிவு மற்றும் தியானத்தின் மூலமே கிடைக்கும் என்பதை நாம் அறியலாம்.